குழந்தைகள் டயப்பரிலேயே மலம் கழிக்கிறார்களா? உடனே பார்க்கவில்லை என்றால் அதன் கெடுதியை பாருங்க, கொஞ்சம் கூட தாமதிக்காதீங்க. உங்கள் குழந்தைக்கு டயப்பர் பயன்படுத்துகிறீங்களா? அப்படியானால் இந்த தகவலை தவறவிட்டு விடாதீர்கள். பொதுவாக டயப்பர் பயன்படுத்துவது வசதிக்காகவும் தூக்கத்திற்கு இடையூறு இல்லாமல் இருக்கவும் செய்யப்படுகிறது. ஆனால் இதற்கு பின்னால் சில முக்கியமான அபாயங்களும் காத்திருக்கின்றன என்பதை பலர் அறிந்திருப்பதில்லை. குழந்தைகள் மலம் கழிக்கும் போது அது உடனே வெளியேறாமல் டயப்பரிலேயே சிக்கிக் கொள்கிறது. அந்த மலம் மற்றும் சிறுநீரிலிருந்து வெளிவரும் வாயுக்கள் குழந்தையின் தோலையும் முக்கிய உறுப்புகளையும் தாக்கும் அளவுக்கு வலிமையானதாக இருக்கலாம். குறிப்பாக ஈரத்தன்மை மற்றும் உலர்வாதம் சேர்ந்த காரணத்தினால் அந்த இடம் எளிதாக பாதிக்கப்படும். தொடர்ந்து ஈரமான சூழலில் குழந்தையின் சருமம் இருக்கும்போது எரிச்சல், அரிப்பு, சிவப்பு மற்றும் வறட்சி போன்ற தொந்தரவை ஏற்படுத்தும். இவை குழந்தையை அழ வைக்கும், தூக்கத்தில் கோளாறு ஏற்படுத்தும், சாப்பிட மறுக்கும் நிலைக்கு கொண்டு செல்லும். அதிகமாக இந்த வாயுக்கள் மற்றும் தொற்றுக்கள் இனப்பெருக்க உறுப்புகளின் இயல்பான வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய அபாயம் இருப்பதாக சில மருத்துவ ஆய்வுகள் எச்சரிக்கின்றன. அதனால் தினமும் நீண்ட நேரம் டயப்பர் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பயன்படுத்த வேண்டிய நேரங்களில் மட்டும் பயன்படுத்த வேண்டும். குழந்தையை நேரம் கிடைக்கும் போது காற்றோட்டம் உள்ள இடத்தில் வைக்க வேண்டும். இது குழந்தையின் தோல் ஆரோக்கியத்தையும் உடல் நலத்தையும் பாதுகாக்கும் வழியாக அமையும். பெற்றோராக உங்கள் கவனமே குழந்தையின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் என்பதை கணக்கில் எடுத்துக்கொண்டு டயப்பர் பயன்பாட்டில் நிதானம் தேவை. பாரம்பரிய முறைகளில் குழந்தைகளுக்கு காட்டு இலைகளை அடிப்படையாக கொண்ட துணிகளால் செய்யப்பட்ட நாற்பதம் வகைகள் பயன்படுத்தப்பட்டு வந்தன. இவை இன்றைய நவீன குறிப்புகள் போன்று வாயு மற்றும் ஈரத்தன்மையை பிடித்து வைக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தவில்லை. இயற்கையான துணிகளை மாற்றிக்கொண்டே பயன்படுத்துவது குழந்தையின் சருமத்திற்கு சுவாசமளிக்க வாய்ப்பளிக்கும். இது ஒரே நேரத்தில் குழந்தையை சுகபாதமாக வைத்திருக்கவும் சீரான வளர்ச்சிக்கு துணையாகவும் இருக்கும்.
இவை தவிர பலருக்கு தெரியாமல் இருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், குழந்தைகள் டயப்பரில் சிக்கிக்கொண்ட மலம் மற்றும் சிறுநீர் நீண்ட நேரம் இருப்பதால் பாக்டீரியா விரைவாக பெருகக்கூடிய சூழல் உருவாகிறது. குறிப்பாக சுறுசுறுப்பாக நகர முடியாத வயதுடைய பசங்களுக்குள் இந்த பாக்டீரியா சின்ன புண்களாக தோன்றி பின்னர் பெரிய தொற்றாக மாறும் அபாயம் அதிகமாக இருக்கிறது. சில குழந்தைகளுக்கு அதிகமாக ஒயிட்டிங் ஃபீல் ஆகும், தோல் மற்றும் சிறு சிறு வெடிப்புகள் ஏற்படும். இவை அனைத்தும் முதல் நிலையில் தெரிந்தால் சில மணி நேரத்திலேயே சரி செய்யலாம். ஆனால் கவனிக்காமல் விட்டுவிட்டால் சிறுநீர் பாதையில் தொற்று, இனப்பெருக்க உறுப்பில் நீண்டகால பாதிப்பு போன்ற நிலைகளாகவும் மாறக்கூடும். அதனால்தான் குழந்தைகள் டயப்பரில் இருந்தபடியே மலம் கழித்ததை கண்டதும் உடனடியாக மாற்றிக் கொடுக்க வேண்டும். சில பெற்றோர்கள் இரவில் தூங்கும் நேரத்தில் பிள்ளைகள் அழைக்காததால் அதிக நேரம் டயப்பரில் வைத்திருப்பது வழக்கமாக இருக்கும். இது தவறு. குழந்தை அழைக்காமல் இருந்தாலும் இரவில் இரண்டு அல்லது மூன்று மணி நேர இடைவெளியில் டயப்பரை பார்க்கும் பழக்கம் பெற்றோர்களிடம் இருக்க வேண்டும். இது குழந்தையின் உடல் நலத்தையும் விழிப்புணர்வையும் பாதுகாக்கும்.